அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnusrb taluk SI 2023 SI result. So விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா ரீ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ ரீ ரிசல்ட் அப்படின்னா என்ன, யாருக்கு வந்து ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, எந்த ஸ்டேஜில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கு பிரச்சனை வரும், ஏன் இந்த பிரச்சனை, நம்ம என்ன செய்யணும், யார் யார் என்ன செய்யணும், 2024 நோட்டிஃபிகேஷன் எப்போது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரைனிங் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு 2023 பேட்சில் உள்ளவங்க 2024 ட்ரைனிங் போக போகிறீங்க. உங்களுக்கு ட்ரைனிங் எப்போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கான பதில்கள் தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போது நேரம் நீங்கள் வந்து ட்ரைனிங்கில் இருக்க வேண்டியது. நீங்கள் 2023 SI exam final mark publish பண்ணப்பட்டு மெடிக்கலும் முடிச்சாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா ரிசர்வேஷன் கேஸ். ஓகேவா? அதாவது பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் கோட்டா, அந்த ஜென்ரல் கோட்டாவுக்கு எல்லாருமே எலிஜிபிள் தான் நம்ம. அதில் இப்போ ஒரு லாஸ்ட் டைம் இப்போ எஸ்ஐ கட் ஆஃப் ஒரு 83 அப்படின்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கலாம். இந்த 83 எடுத்த அவங்க எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் கோட்டாவுக்கு எத்தனை பர்சன்டேஜோ அதில் அவங்க எலிஜிபிள். ஆனால் குறிப்பிட்ட சில பிரிவினர் மட்டும் அந்த ஜென்ரல் கோட்டாவில் ஃபில் பண்ணப்படலை. ஸோ இதுதான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் லிஸ்ட்டில் வந்து லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க் பப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. அடுத்து இப்போ ஃபுல் டீட்டெயில் நமக்கு வந்து ரிசல்ட்லேயே கொடுத்துறாங்க, கம்யூனிட்டி என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன. அதனால இப்போ வந்து வெளிப்படைத்தன்மை ஆகிட்டு தேர்வு. ஸோ ஆல்ரெடி ஒரு கோர்ட்ஸ் எக்ஸாமில் வந்த ரிசல்ட் அடிப்படையில் அவங்க வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ கோர்ட்டில் ஒரு கேஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி எல்லா இதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதான் கேஸ்லாம். ஸோ அந்த ரிசர்வேஷனில் பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னா, சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள், எம்பிசி பிரிவினருக்கு இந்த ஜென்ரல் கோட்டாவில் கொஞ்சம் ஃபில் பண்ணப்படலை. ஸோ இது இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. நடந்து முடிஞ்சிட்டு அதில் என்ன ஃபைனல் உத்தரவு என்ன பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எஸ்ஐயோடைய ரிசல்ட் 2023 எஸ்ஐ ரிசல்ட் ரீபப்ளிஷ் பண்ணணும். அப்போ ரீபப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா எந்த ஸ்டேஜில் அப்படின்னா ரிட்டன் ஸ்டேஜ்லேயே. இதுதான் நல்ல ஒரு தீர்ப்பு. இது ரிட்டன் ஸ்டேஜ்லேயே நியூ லிஸ்ட்டு, அதாவது ஆல்ரெடி எக்ஸாம் பாஸ் பண்ணி physical பாஸ் பண்ணி இன்டர்வியூ பாஸ் பண்ணவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு எப்போ பிரச்சனை அப்படின்னா ஓவரால் லிஸ்ட்டு வரப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ நீங்கள் ஜென்ரல், அதாவது ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆல்ரெடி நீங்கள் ஜென்ரலில் ஃபில்லாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு 100% வேலை. உங்கள் கம்யூனிட்டியில் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி இல்லாமல் மற்ற அதர் கம்யூனிட்டிஸில் நீங்கள் வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கீங்க, ஃபைனலில் இருக்கீங்க, அதாவது கடைசியில் இருக்கீங்க, கடைசி ஒரு 10 5 இடத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டு புதுசாக விட போகிறாங்க. அதில் ரிசல்ட் எப்படி விடுவாங்க அப்படின்னா இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் எலிஜிபிள் பர்சன் எடுப்பாங்க, உள்ளே எடுப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் physical கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு physical கண்டக்ட் பண்ணி மறுபடிக்கும் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி மறுபடியும் மெடிக்கல் கண்டக்ட் பண்ணி 3 மந்த்ஸில் இந்த ப்ராசஸை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் பார்டரில் இருந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகலை. ஸோ அந்த உங்கள் அந்த ஃபைனல் லிஸ்ட்டை வச்சு நம்ம ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கன்சி, அந்த வேக்கன்சியில் எத்தனை ரேங்க் இருக்கீங்க, எவ்வளோ மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கலில் வந்து 15க்கு 15 அடிக்கிறவங்க இருப்பாங்க. ரிட்டனில் பார்டர் எடுத்து ஃபிசிக்கலில் 15 எடுத்து இன்டர்வியூவில் நிறைய மார்க் எடுத்து அவங்க உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால ஒரு 10-15 பேர் புதுசாக உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, 10-15 பேர் வெளில போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாகும் இது. நீங்கள் இப்போவே தயாராகிடுங்க. physical நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் தயாராகிடுங்க. இது உங்களோட வாய்ப்பு தான் அது. ஸோ நீங்கள் 61 மார்க் எடுத்துருக்கீங்க, உங்கள் கம்யூனிட்டிலே ஒருத்தர் 61 மார்க் எடுத்து 12 எடுத்து அவர் physical அட்டன் பண்ணி இன்டர்வியூவில் 8 எடுத்து அவர் ஓவராலில் இருக்கார் அப்படின்னா நீங்களும் 61 மார்க் தான். ஆனால் நீங்கள் 15 physical எடுத்து இன்டர்வியூவில் 8 மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. ஸோ இந்த இடத்துல physical அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகுது. ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ரிசல்ட் மாதிரி பப்ளிஷ் பண்ணுவாங்க. கூடுதலாக ஏற்கனவே இருக்கவங்களுக்கு விட மாட்டாங்க, கூடுதலாக ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ வெளில போகிறது உள்ளே வர்றது இதெல்லாம் வந்து எங்கே இதாகும் அப்படின்னா ஓவரால் லிஸ்ட்டில் பப்ளிஷ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு பிரச்சனையாகும். அதில் நம்ம எதுவுமே வழக்கு பதிவு பண்ண முடியும்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் இப்போ வந்து ரிசர்வேஷன் கேஸோடைய டீட்டெயில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யார் யாருக்கு பிரச்சனைன்னு நம்ம சொல்லியாச்சு. சில பேர் உள்ளே வருவாங்க, சில பேர் வெளில போவாங்க. ஓவரால் லிஸ்ட்டு வர்றப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் கட் ஆஃப் பார்க்கணும். கட் ஆஃப் பார்த்து நீங்கள் பார்டரில் உள்ளே இருக்கீங்க, உள்ளே வரத்துக்கு சான்சஸ் இருக்குது, கட் ஆஃபே உங்களுக்கு குறையும். இப்போ 61 அப்படின்னா ஒரு 0.5 60.5 இந்த கட் ஆஃபில் நிறையா பேருக்கு சான்ஸ் இருக்குது. tnusrb பொறுத்தளவுக்கு இது ஒரு கட் ஆஃபாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த கட் ஆஃபில் எவ்வளோ மார்க் இருந்தாலும் அவங்களை physical கூப்பிடுவாங்க.
ஸோ நல்லா தெரிஞ்சுங்களா, ஒருத்தர் 61, ஒருத்தர் 60.5. இப்போ இவர் ரிசர்வேஷன் கேஸில் உள்ளே வராரு அப்படின்னா இந்த 61 உள்ளவங்க 12 மார்க் எடுத்துருக்காங்க, இவங்க 15 மார்க் எடுத்துருக்காங்கன்னா இவங்க வெளில தள்ளிட்டு இவங்க உள்ளே வந்துடுவாங்க. அப்போ இந்த வழக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகுது. அடுத்தது பாருங்கள், 2024 நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது அப்படின்னா மேக்ஸிமம் ஜூலை மந்த்து நமக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ் தனியாக போயிட்டுருக்கோம், நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸ் தனியாக போயிட்டுருக்கும். ஏன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் மெமரண்டம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரிசர்வேஷன் கேஸ்னால தான் பெண்டிங். ஸோ SI exam 2024 preparation பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட ப்ரிப்ரேஷனை ஸ்பீடப் பண்ணிவிடுங்க, தொடர்ச்சியாக படிங்க. நீங்களும் இப்போலேருந்து என்ன பண்ணுங்கள், physical அட்டன் பண்ணுங்கள். physical அப்படிங்கிறது எஸ்ஐ எக்ஸாமில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குன்றது. இதை நல்லா புரிஞ்சு வச்சுங்க. ஸோ ட்ரைனிங் எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா குறைந்தது ஒரு 4 months ஆகும் நமக்கு. ஸோ எவ்வளோ ஸ்பீடாக பண்ணாலும் நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஃபிசிக்கலுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ரிசல்ட் விட்டதுலேருந்து ஒரு 10 days or 20 டேஸில் physical கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க, அதுலேருந்து மெடிக்கல் கண்டக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் ஓவரால் லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இது ஜூலை அப்படின்னு எடுத்துட்டால் கூட August, September, October, November, so December month கூட உங்களுக்கு ட்ரைனிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள tnusrb update. தொடர்ச்சியாக படித்து கொண்டே இருங்க. யார் யார் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா என்ன பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.